செவர்லெட் டவேரா நிறைய பேர் கேட்குங்க. இன்னைக்கு டவேரா வந்து நம்ம சந்திரா கார்ஸ் ராஜபாளையத்தில் வந்து அப்டேட்ல இருக்கு. சிவா ப்ரோ டீடைல் சொல்லுங்க ப்ரோ.
ஆனால் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் டவேரா, இது ஒரு ten seater vehicle, life tax வண்டி தான். Top A C, power window, remote key எல்லாமே வந்துடும்.
ஓகே
எஃப்சி இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. நாலு டயருமே பிராண்ட் நியூ தான். சீட் கவர்ஸு எல்லாமே புதுசு தான். கிளச் பிளேட் இப்போ தான் மாற்றிருக்காங்க.
okay, new seat cover, உள்ள இன்டீரியரு, ஏசி ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும்.
நியூ சீட் கவர்ஸ் தான் எல்லாமே வந்துடும். டிங்கரிங் பெயிண்டிங் வேலை எதுவுமே கிடையாது. ஒரிஜினாலிட்டியாக இருக்குது வண்டி. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. மெயினாக
ஓகே, டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ்க்கு உடனே எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணலாம்.
வண்டிக்கு ரேட்டு ப்ரோ?
இதுக்கு நம்ம கேட்குற விலை அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா பிரதர். ஃபிக்ஸட் இல்லை, நெகோசியபிள் தான். லைஃப் டேக்ஸ் வெஹிக்கிள், இது ஒரு life tax vehicle.
ஸோ நேரில் வந்தால் கம்மி பண்ணிக்கலாம்.
F C insurance லைவாகவே இருக்குது.
வண்டி பார்க்குற லொகேஷன் ராஜபாளையம் சந்திரா கார்ஸ், நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்கு. கருப்பு தேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கருப்பு தேர் அப்படின்னு சொல்லலாம். எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சந்திரா கார்ஸ் ராஜபாளையம் அங்கே தான் வந்திருக்கு. அதுவும் ஃபோர் வீல் டிரைவோட இருக்கு. வண்டியோட டீடைல் ப்ரோ சொல்லுவாங்க. ரேட்டு இன்னைக்கு மார்க்கெட்ல one of the best price கொடுக்க போறாங்க. சொல்லுங்க ப்ரோ.
ஆனால் two thousand ten Fortuner four into four full time four wheel drive வண்டி இது. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்னா இது வண்டியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வண்டி ரீபெயிண்ட்டோ எதுவும் கிடையாது. ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது.
பிளாக்ல சும்மா பல பலன்னு நிக்குது.
ஆமாம், டாப் எண்ட் மாடல் தான் இது.
ஒரே ஓனர் தான்.
Fortuner single owner, five years F C நம்ம எடுத்து கொடுத்துடலாம் பிரதர் கஸ்டமருக்காக.
பத்துனா எஃப்சி இருக்கால bro? Okay super.
One year insurance, five year F C நம்ம எடுத்தே கொடுத்துடலாம். வண்டி வந்து டாப் எண்ட் மாடல் தான் இது.
Okay, four wheel drive காமிச்சிருங்க.
Four wheel drive, four into four எல்லாமே வந்துடும் பிரதர்.
A C, power steering, power windows, air bag, ஸ்டீரிங்லேயே adjust பண்ணுறதுக்கு எல்லாமே வந்துடும். வண்டிக்கு பட்ஜெட் ப்ரோ, பட்ஜெட் தான் ஹைலைட்டுங்க.
பட்ஜெட் வந்து யாருமே கொடுக்க முடியாத விலை brother. Four four into four வந்து டூ தௌசண்ட் டென் ஒரு ஓனர் வண்டி எட்டரை லட்ச ரூபாய்க்கு யாருமே கொடுக்க முடியாது, நம்ம கொடுக்குறோம்.
okay
அதுலேயும் நெகோசியபிள் இருக்குது. Five years F C, one year insurance போட்டே கொடுத்துடலாம்.
பாருங்க, எட்டரை லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு ஒரு ஃபோர் வீல் டிரைவ் கோட்டை, அதுவும் ஃபார்ச்சுனர், முக்கியமாக சிங்கிள் ஓனர் கண்டிஷனில், அதுவும் ஒரு விஐபி ப்ரீவியஸ் ஓனர் ஒரு விஐபி தான். ஸோ கால் பண்ணி கேளுங்க, யாரும் சொல்லுவாங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்கு. எனக்கு ஃபியூச்சர்ஸ் அதிகமாக வேணும், ஃபேமிலி யூஸ்டுக்காக இருக்கட்டும், ரொம்ப சேஃப்டி வைஸ் பக்காவாக இருக்கணும், நிறைய ஃபீச்சர்ஸ் அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். நம்ம சந்திரா கார்ஸ் ராஜபாளையத்தில் தான் இருக்கு. காரோட டீட்டெயிலை சிவா ப்ரோ சொல்லுவாங்க.
இது two thousand eighteen nineteen Ford Freestyle diesel vehicle வண்டி, single owner, two two tyres வந்து பிராண்ட் நியூவாக இருக்குது. ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
Okay,
company service ரெக்கார்டில் தான் இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. Six air bags, A B S, traction control, automatic headlamps, automatic rain sensing wipers, automatic A C எல்லாமே வந்துடும்.
hills,
Inbuilt touch screen, Apple Android CarPlay with inbuilt reverse camera எல்லாமே வந்துடும்.
okay, hills assistance எல்லாமே வந்து வந்துடும். ஃபீச்சர்ஸு பஞ்சமே கிடையாது.
கிரவுண்ட் கிளியரன்ஸ் எதுலேயுமே ஸ்பீட் பிரேக்கருக்கு பயப்படவே வேண்டாம், எங்கேயும் கீழே தட்டாது.
சூப்பர் சூப்பர். இந்த வண்டிக்கான ரேட்டு ப்ரோ?
ஆமாம், இது ஒரு இதுக்கான rate four seventy five brother.
Four seventy five சொல்கிறோம். அதுவும் ஃபிக்ஸ்டு இல்லைல்ல கண்டிப்பாக.
ஃபிக்ஸடில் நெகோசியபிள் தான்.
ஓகே,
இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சாலிடாக மைலேஜ் கிடைக்கும்.
இந்த வண்டிக்குமே நம்ம ஃபைனான்ஸ் அவைலபிள் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. சந்திரா கார்ஸ் ராஜபாளையம். முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்கு. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எடுக்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்குது. அதுவும் டீசல் வண்டி வேணும், பட்ஜெட்ல வேணும்னா இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ. நம்ம சந்திரா கார்ஸ் ராஜபாளையத்தில் ஒரு பெஸ்ட் பிரைஸ் கொடுக்குறாப்ல. சிவானா வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
ஆனால் two thousand eighteen Swift V D I new shape வண்டி, ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ், எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது.
ஓகே,
வண்டி வந்து V D I optional, air bag, A B S எல்லாமே வந்துடும். Steering mount control, டச் ஸ்க்ரீன் எல்லாமே வந்துடும். டச் ஸ்க்ரீன் வராது, ப்ளூடூத் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும்.
ஓகே,
வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. இது ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி நம்பி எடுக்கலாம். நாலு இது நான் மார்க்கெட்டில் ஆறு லட்ச ரூபாய்க்கு மேலே விற்கிது பிரதர்.
இது வெளியே மார்க்கெட் ப்ரைஸ் என்ன இருக்கும் ப்ரோ?
டீசல் வண்டி இப்போ இல்லாதனால இப்போ நம்ம கேட்குறது வந்து அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறோம்.
ஓகே, இப்போ நம்ம கேட்குற ப்ரைஸ்
அதுவும் ஃபிக்ஸடில் நெகோஷியபிள் தான், பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம் எல்லாம் தான்.
டயர் எல்லாமே பிராண்ட் நியூ டயர்ஸ் தான்.
இதுக்கு ஃபைனான்ஸ் கிடைக்குமா? எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்?
இதுக்கு ஃபைவ் ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் லோனே கிடைக்கும்.
பா பரவாயில்லையா, அப்போ ஜீரோ பர்சன்டேஜில் வண்டி எடுத்துக்கலாம் போல.
வண்டி எடுத்துக்கலாம், ஜீரோ டவுன் பேமெண்ட் தான்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. மாருதி சுசுகி எனக்கு டிசைர் வேணும், அது டீ போர்டாக இருந்தாலும் சரி ஓன் போர்டாக இருந்தாலும் சரி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு டீ போர்டு கேட்டாலும் டீ போர்டாக பண்ணி கொடுத்துடலாம். ஓன் போர்டாக இப்படியே எடுத்துக்கிறதா இருந்தாலும் ஓன் போர்டானாலும் எடுத்துக்கலாம். வண்டியோட டீட்டெயில் நம்ம சிவா சொல்லுவாங்க. சொல்லுங்க சார்.
ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று Dzire tour petrol, single owner கண்டிஷனில் இருக்குது. நைன் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ, அது ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இருக்கும்.
ரெண்டு ரெண்டு டயருமே புது டயரு, பேக் ரெண்டும் வந்து ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்கும்.
சிங்கிள் ஓனர் தான். ஏர் பேக் வந்துடும், ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துடும். வண்டி நைன்டி நைன்டி சிக்ஸ் தௌசண்ட் ஓடி இருக்குது.
எல்லாமே வரக்கூடிய டைப் தான். ஓகே,
ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது.
ஓனர் சிங்கிள் ஓனர் தான்.
சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. டீ போர்டாக வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம், ஓன் போர்டாக வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
ஏர் பேக் எல்லாமே வந்து வந்துடும். ஓகே, ஓன் போர்டுனா ப்ரைஸ் என்ன வரும்? டீ போர்டுனா?
ஓன் போர்டுனா ஃபைவ் லேக் டென் தௌசண்ட் கேட்குறோம் ப்ரோ, நெகோஷியபிள் தான்.
ஓகே,
டீ போர்டுனா அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூவா கேட்குறோம், நெகோஷியபிள் தான்.
ஸோ நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. சந்திரா கார்ஸ் ராஜபாளையம், அங்கே தான் நீங்கள் வந்து பார்க்கணும். இவங்க நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. மாருதி சுசுகி எர்டிகா தான் பார்க்க போகிறோம். அதுவும் லோ பட்ஜெட்டில். மார்க்கெட்டில் இன்னைக்கு எல்லாரும் சொல்கிறதை விட கம்மி பட்ஜெட்டுக்கு தான் வந்து கொடுக்க போகிறாங்க. ஏன்னா சந்திரா கார்ஸ் பொறுத்தளவுக்கு எல்லா வண்டியும் அப்படி தான் ரேட் சொல்லுவாங்க. அண்ணா சிவானா வண்டியோட டீடைல்ஸ் சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது two thousand thirteen Ertiga V D I diesel வண்டி தான். தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும், வண்டி நல்லாயிருக்கும்.
வண்டி அப்படியே பளபளன்னு நிக்கி.
ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு வண்டி.
ஓகே,
இதுக்கு நம்ம கேட்குற ரேட்டு நாலு எழுபத்தஞ்சு தானே. இதுக்கு ஃபிக்ஸட் கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் தான். லோனே ஃபோர் ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வாங்கி கொடுத்துடலாம்.
வாங்கி கொடுத்துடலாம். சூப்பர். நிறைய பேர் வந்து செவன் சீட்டரில் எனக்கு இந்த மாதிரி தான் எர்டிகா தான் வேணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்பீங்க. அதுவும் ரீசனபிளான ப்ரைஸ் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. எப்படி குறைஞ்சது பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் நிறைய பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவன் சொல்கிற ப்ரைஸே நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான். அதுவும் ஃபிக்ஸ்டு இல்லை. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சந்திரா கார்ஸில் தான் இருக்குது. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ஆறு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு ரெண்டாயிரத்தி என்ன மாடலாம்?
பன்னெண்டு இன்னோவா
பன்னெண்டு மாடல். பன்னெண்டு மாடல் இனோவா வந்து கொடுக்காப்புல. வண்டியோட டீட்டெயில் ஆனால் சொல்லுவாங்க.
டைப் ஃபோர், ஆனால் பன்னெண்டு type four alteration, third owner கண்டிஷனில் இருக்குது.
okay,
ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. டயர் நாலுமே ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு G five top model, G பேசிக்கில் டாப் மாடலு, டாப் ஏசி எல்லாமே வந்துடும். Power windows, remote key, A C,
உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்கள். A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும்.
A B S எல்லாமே வந்துடும்.
இந்த வண்டிக்கான ரேட்டு ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டும்.
இதுக்கு
அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை.
நெகோஷியபிள் தான்
ஸோ வண்டி பார்க்குற லொகேஷன் சந்திரா கார்ஸ் ராஜபாளையம். இவங்க நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. கீபோர்டு தேடிட்டு இருக்கேன், அதுவும் எனக்கு டொயோட்டோ இட்டியாஸ் தான் வேணும், அதுவும் தரமாக வேணும் அப்படின்னா, அதுவும் லோ பட்ஜெட்டில் இன்னைக்கு நம்ம சந்திரா கார்ஸ் ராஜபாளையத்தில் வந்துருக்கு. அவங்ககிட்ட இருக்கு. சிவா ப்ரோ இப்போ வண்டியோட டீடைல் சொல்லுவாங்க. சொல்லுங்க ப்ரோ.
பிரதர். இது two thousand twelve G D Etios, single owner கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ், ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டு டயர் பிராண்ட் நியூ, ரெண்டு டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்கும். இது A C, power windows, remote key, A B S எல்லாமே வந்துடும் வண்டி. சிங்கிள் ஓனர், ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் பிரதர். எந்த ஒர்க்கும் இல்லை, எடுத்து அப்படியே ஓட்டலாம்.
எடுத்து அப்படியே உடனே டூர் டூர்ஸ்க்கு ட்ரிப் அடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
ரன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆமாம், இந்த ரேட்டுக்கு எங்கேயும் கிடைக்காது.
ஓகே,
Three ninety single owner Etios, உங்களுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
ஸோ வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. லொக்கேஷன் Contact நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்குது. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. இராஜபாளையம் சந்திரா கார்ஸில் இப்போ நம்ம பார்க்குறது டொயோட்டோ இனோவா we type வந்து அப்டேட்ல இருக்குது. அண்ணா டீடைல் சொல்லுவாங்க, சிவானா டீடைல் சொல்லுங்கண்ணா.
ஆனால் டூ தௌசண்ட் லெவன் மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. We type, இது ஒரு top end model. Air bag, A B S எல்லாமே, அலாய் வீல்ஸ் எல்லாமே வந்துடும். டச் ஸ்க்ரீன், ரிவர்ஸ் கேமரா. ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. வண்டி பக்கா மெயின்டெனன்ஸ்னா எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும் நான் வண்டி.
இல்லை இன்டீரியர்லாம் லைவாக பாருங்க. A C, power steering, power window, steering mounted audio control, double air bag, A B S, touch set எல்லாமே வந்து வந்துடும். டயர் எல்லாமே நல்லா குட் கண்டிஷன் தான். வண்டிக்கான ரேட்னா?
ஆனால் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட் ஏழு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரம் மட்டும்.
ஸோ அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில்.
அதுவும் ஃபிக்ஸட் இல்லை, நெகோசியபிள் தானே. நேராக வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரலாம்.
லோன் போகிறாங்கன்னா எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்?
Six lakhs to six fifty வரைக்கும் லோனே வாங்கி கொடுக்கலாம்ண்ணா.
அதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறது நம்ம சந்திரா கார்ஸ்லேயே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது.
நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.